2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சீனாவில் கோடைகால சர்வதேச பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தய போட்டியில் முதல் பரிசு பெற்ற வீராங்கனை 11 நொடிகளில் இலக்கை எட்டிய நிலையில் 21 நொடிகளை எடுத்துக்கொண்டார் ஒரு வீராங்கனை. நஸ்ரோ அபுபக்கர் அலி என்ற அந்த வீராங்கனைதான் இதுவரை நடந்த அந்த விளையாட்டுப் போட்டிகளிலேயே 100 மீட்டர் தூரத்தை கடக்க மிக அதிக நேரம் எடுத்துக்கொண்டவர். சோமாலியாவின் சார்பாக ஓட்டப்பந்தய வீராங்கனையாக இவர் கலந்து கொண்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. நஸ்ரோ ஓட்டப்பந்தய வீராங்கனை இல்லை என்றும் சோமாலியாவின் தடகள கூட்டமைப்பின் தலைவரான காதிஜோ என்பவரின் மருமகள் என்பதாலேயே அவர் இந்த போட்டிக்கு தேர்வானதாகவும் சொல்லப்பட்டது. போட்டியில் நடைபெற்ற ஊழல் குறித்த குற்றச்சாட்டு ஒரு புறம் இருந்தாலும் உண்மையில் உலகத்தை ஒரு ஓட்டப்பந்தய களமாக கொண்டால் கடைசி நபராகத்தான் ஓடி வந்து கொண்டிருக்கிறது சோமாலியா. கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான சோமாலியா ஆப்பிரிக்காவின் கொம்பு என்று அழைக்கப்படும் பகுதியில் அமைந்திருக்கிறது. மேற்கில் எத்தியோப்பியாவும், வடமேற்கில் ஜிபூட்டியும், வடக்கில் ஏடன் விரிகுடாவும், கிழக்கில் இந்திய பெருங்கடலும், தென்மேற்கில் கென்யாவும் சோமாலியாவின் எல்லைகளாக அமைந்திருக்கின்றன. 6,37,657 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சோமாலியாவில் 1,26,00,000 பேர் வசிக்கின்றனர். தலைநகர் மொகதீஷுவில் மட்டும் 2 லட்சம் பேர் வசிக்கின்றனர். சோமாலியா மக்கள் தொகையில் 85% பேர் சோமாலி பழங்குடியினராக இருக்கின்றனர். சோமாலி மற்றும் அரபி மொழிகள் சோமாலியாவின் அதிகாரப்பூர்வமான மொழிகளாக இருக்கின்றன. ஆங்கிலமும் இத்தாலி மொழியும் இங்கு பரவலாக பேசப்படுகின்றன. மக்களில் பெரும்பான்மையானோர் இஸ்லாமியர்களாக இருக்கின்றனர். பண்டைய காலத்தில் சோமாலியா ஒரு முக்கியமான வணிக மையமாக விளங்கியது. இடைக்காலத்தில் அஜுரான் சுல்தானகம், அடல் சுல்தானகம் போன்ற பல சக்தி வாய்ந்த சோமாலிய பேரரசுகள் அந்த பிராந்தியத்தின் வர்த்தகத்தில் ஆதிக்கம் செலுத்தி வந்தன. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சோமாலியாவில் இருந்த சுல்தானகங்கள் இத்தாலி மற்றும் பிரிட்டிஷ் நாட்டின் ஆதிக்கத்தின் கீழ் வந்தன. இதனால் சோமாலியா இத்தாலிய சோமாலியலாந்து மற்றும் பிரிட்டிஷ் சோமாலிலாந்து என இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அந்த பகுதியில் தோன்றிய டெர்விஷ் இயக்கம் சோமாலியாவின் மீதான இத்தாலிய, பிரிட்டிஷ் மற்றும் எத்தியோப்பிய ஆதிக்கத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தியது. முகமது அப்துல்லா ஹசன் தலைமையில் 20 ஆண்டுகளாக நடைபெற்ற அந்த போராட்டம் இறுதியில் தோல்வியை தழுவியது. சோமாலியாவில் இத்தாலி முழுமையாக தன் ஆதிக்கத்தை நிலைநாட்டியது. பல கட்ட போராட்டங்களுக்கு பின் ஜூன் 1ஆம் தேதி 1960ஆம் ஆண்டு சோமாலியா சுதந்திரம் அடைந்தது. ஆனால் 1969ஆம் ஆண்டு சியாட் பாரே அதிகாரத்தை கைப்பற்றி சோமாலிய ஜனநாயக குடியரசை நிறுவினார். அவரது காலகட்டத்தில் நாட்டின் வடக்கு பகுதியில் சோமாலிலாந்து என்னும் தனி நாடு கோரி போராட்டங்கள் வலுப்பெற்றன. அவற்றை கடும் அடக்குமுறைகளின் மூலம் முறியடித்தார். 1987 முதல் 1989 வரை நடைபெற்ற இசாக் இனப்படுகொலைகள் சோமாலியாவின் வரலாற்றில் கருப்பு பக்கங்களாக இடம் பிடித்திருக்கின்றன. சியாட் பாரேயின் நேரடி ஆதரவுடன் நடைபெற்ற இந்த இனப்படுகொலையில் 50,000 முதல் 1 லட்சம் பேர் வரை கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தகவல்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் உயிரிழப்பு 2 லட்சம் வரை இருக்கலாம் என்று செவிவழி தகவல்கள் கூறுகின்றன. இந்த இனப்படுகொலை நிகழ்வின் போது சோமாலியாவின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பெரிய நகரங்களான ஹர்கேசா மற்றும் புராவ் ஆகிய நகரங்கள் பெருமளவு அழிக்கப்பட்டன. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் அகதிகளாக எத்தியோப்பியாவிற்கு இடம்பெயர்ந்தனர். 1991ஆம் ஆண்டு சியாட் பாரே அரசு கலைக்கப்பட்ட நிலையில் சோமாலியாவில் உள்நாட்டுப் போர் தொடங்கியது. 2000ஆம் ஆண்டுக்கு பின் சோமாலியாவில் பல்வேறு இடைக்கால நிர்வாகங்கள் உருவாக்கப்பட்டன. 2006ஆம் ஆண்டு அமெரிக்க ஆதரவுடன் சோமாலியாவில் நுழைந்த எத்தியோப்பியா கிளர்ச்சியாளர்களுடன் போரிட்டு அவர்கள் ஆக்கிரமித்திருந்த பெரும்பாலான பகுதிகளை மீட்டது. ஆனாலும் மத்திய மற்றும் தெற்கு சோமாலியாவின் பல பகுதிகள் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கின்றன. ஜிலீப் நகரம் அவர்களது தலைநகராக செயல்படுகிறது. இந்த நிலையில் 2012ஆம் ஆண்டு புதிய தற்காலிக அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது.
இதையடுத்து சோமாலியாவில் கூட்டாட்சி அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அல் ஷபாப் அமைப்பு இன்றும் தாக்குதல்களை தொடர்ந்து வரும் நிலையில் சோமாலியா உள்நாட்டுப் போராலும் வறட்சியாலும் பெரும் துயரங்களை சந்தித்து வருகிறது. 1990ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் உள்நாட்டுப் போர் கிட்டத்தட்ட 5 லட்சம் சோமாலியர்களின் உயிரை பறித்திருக்கிறது. சோமாலியாவின் மக்கள் தொகையில் 69% பேர் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்றனர். சோமாலியாவின் பொருளாதாரம் கால்நடைகள் வளர்ப்பு மற்றும் வெளிநாட்டில் வசிக்கும் சோமாலியர்கள் அனுப்பும் பணம் ஆகியவற்றை சார்ந்து இருக்கிறது.